கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சுகமாய் இருப்பீர்கள், கர்த்தருக்குள் திடனாய் இருப்பீர்கள், தைரியமாய் விசுவாசத்தோடே திட நம்பிக்கையோடே இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். ஆனாலும் இன்று ஒரு அற்புதமான காரியத்தை, அதாவது இந்த அமாவாசை இரவு வேளையிலே ஒரு அற்புதமான ஜெபத்தை, சாத்தானின் சகல சதி சூனியங்களையும் சங்கரிக்கும் ஒரு வல்லமையான அமாவாசை இரவு ஜெபமாய் இதை ஏறெடுக்க இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, பாருங்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்களுக்கு நிச்சயமாய் விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நீங்கள் மீட்படைய முடியும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை சகல பாவங்களிலும் சகல அதன் மூலமாய் வருகிற சாபங்களிலும் இருந்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை விடுதலையாக்கும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்காகவும் எனக்காகவும் அவரே கல்வாரி சிலுவையிலே சாபமானார். அவர் சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினாலே உங்களுக்கு பரிசுத்தமும் ரட்சிப்பும் உங்களுக்கு விடுதலையும் சுகமும் சௌக்கியமும் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாய் இன்று இந்த இரவு வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஒருவேளை இதை புதிதாக கவனித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் இருந்தாலும் சரி, ஒருவேளை கர்த்தருடைய நீதிமான்களாய் கர்த்தருடைய தேவ பிள்ளைகளாய் விசுவாச கூட்டமாய் நீங்கள் இருக்கிற ஒரு அற்புதமான ஸ்டாண்டர்ட்ல இருந்தாலும் சரி, ஒருவேளை இன்று நீங்கள் புதிதாய் இதை கேட்டாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய விசுவாசத்தின், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் இந்த இயேசு, இந்த சர்வ வல்லமையுள்ள கடவுள் அவர்களுடைய சொந்த பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகவும் புத்திரர்களாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் அடிமைகள் அல்ல, நீங்கள் வேலைக்காரர்கள் அல்ல, நீங்கள் அடிமையாய் பிடித்து வரப்பட்ட பாண்டட் சர்வன்ட் அல்ல, ஆனால் நீங்கள் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், ஆனால் அடிமைகளை போன்று கீழ்ப்படுகிற அற்புதமான பிள்ளைகளாய் இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலே சிலர் அநேகர் பயப்படுகிற ஒரு நாளாய் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்றும் அவரே வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிற சர்வ வல்லமையுள்ள கடவுள் அவரே நம்மோட இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிற எவனும் பதறான்.
இது போன்ற எந்த காரியங்களுக்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பதிலே மாற்றமில்லை. பாருங்கள், சாத்தான் ஒரு சதிகாரன். அவன் பாருங்க, சமூகத்தை, பிள்ளைகளை, ஐயா உலகத்தை, உலகத்தில் உள்ள பிள்ளைகளை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வருகிறவன். எந்த வகையிலேனும் யோவான் பத்து பத்தின்படி சொல்லப்பட்டபடியே, கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னபடியே இந்த சத்துரு கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். இந்த துர் தேவதைகள், ஐயா துராவிகள் மற்றும் பிசாசின் ஏஜெண்டுகள், பிசாசுகள் எல்லாம் நிச்சயமாய் சாத்தானின் சகல சக்திகளும் அழிக்கவும் கொல்லவும் திருடவும் வருகிறது. உங்களுடைய நிம்மதியை கெடுக்கவும், உங்களுடைய சந்தோஷத்தை சமாதானத்தை கெடுக்கவும், பாவ சாபங்களிலே உங்களை அடிமைப்படுத்தவும் பயமுறுத்தவும் உங்களை நாசமாக்கவும் வருகிறது என்றால் மாற்றமே இல்லை. ஆனால் கர்த்தர் அதே வசனத்திலே சொல்லுகிறார், நானோ என் பிள்ளைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், ஐயா அவர்களுக்கு ஜீவன், நித்திய ஜீவன் உண்டாயிருக்கவும், அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று கர்த்தர் சொன்னார். பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது, அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு பரிபூரண ஜீவன் உண்டாகிறது. இந்த இருதயத்திலே ஆவி ஆத்துமாவிலே ஒரு விடுதலை உண்டாகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆட்டுக்குட்டியாம் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தம் பூசப்பட்டவர்களாய் காணப்படுகிற இன்றும் அந்த இரத்தத்தை உங்கள் மீது ஒவ்வொருவர் மீதும் பூசுகிறோம். நீங்கள் வாயை திறந்து சொல்லலாம், ஐயா அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எங்கள் மீது தெளிக்கிறோம், எங்கள் பிள்ளைகளின் மீது தெளிக்கிறோம், எங்கள் வாகனங்கள் மீது, எங்கள் கையின் பிரயாசங்கள் எங்கள் வீடுகளிலே தெளிக்கிறோம். பொல்லாத சங்காரக்காரனுக்கு, ஓ மைட்டி காட், அந்த நடு ஜாமத்திலே எகிப்திலே கடந்து சென்ற அந்த பார்வோனின் ஜனங்களை சங்கரிக்கும்படியாக கடந்து சென்ற சங்கார தூதன் எல்லா வீடுகளையும் கடந்து சென்று தலை பிள்ளைகளை எல்லாம் சங்காரம் செய்யும் பொழுது எந்த எந்த வீடுகளிலே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீடுகளை பார்த்து அதை கடந்து சென்றான். அந்த வீடுகளுக்குள்ளே அந்த சங்கார தூதன் செல்ல அனுமதி இல்லை. அது தேவ கட்டளை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, சாத்தான் உங்களை கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வந்தாலும் என்ன, அவனுக்கும் ஒரு தேவ கட்டளை இருக்கிறது. எங்கே எங்கே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ, ஐயா விசுவாசத்தினாலே நீங்கள் சொல்லுகிற அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய எங்கள் இயேசுவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் நின்று எங்களுடைய சாபங்கள் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டதினால் அவருடைய இரத்தத்தை நாங்கள் சுதந்தரிக்கிறோம். அந்த இரத்தத்தை நாங்கள் பூசிக்கொள்ளுகிறோம். அந்த இரத்தத்தால் எங்களுக்கு விடுதலை, சுகம், ஆரோக்கியம், எல்லா சத்துருவின் உபத்திரவங்களிலும் இருந்து பரிபூரண விடுதலை என்று நீங்கள் சொல்லும் பொழுது அது உங்களுக்காக செயல்படுகிறது. ஐயா, இன்றும் அது ஜீவனுள்ள இரத்தமாய் இருக்கிறது.
அது வல்லமை உள்ளதா இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசத்தினால் அதை யூஸ் பண்ண முடியும். விசுவாசத்தினால் இயேசுவின் இரத்தத்தை நீங்கள் அங்கீகரிக்கும் பொழுது, அதை பயன்படுத்தும் பொழுது, அதை விசுவாசத்தோடு உங்களுக்கும் உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா பிசாசின் வல்லமைகளுக்கும் விரோதமாய் அதை நீங்க அப்ளை பண்ணும் பொழுது நிச்சயமாய் சங்காரக்காரனுக்கு அங்கே இடமில்லை. பொல்லாத சத்துருவும் அவருடைய கிரியைகளுக்கும் உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகளின் மீதும் இடமில்லை. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது யார் யாரெல்லாம் அந்த நாள்ல ஏதோ பலகீனங்கள், உபத்திரவங்கள், எந்த ஆபத்துகள்ல இருந்தாலும் சரி, எந்த சரீரத்திலே எந்த உபத்திரவங்கள் இருந்தாலும் சரி, ஓ நீங்கள் நிச்சயமாய் அந்த சூப்பர் ஆச்சரியமான அதிசயமான மோசமான எல்லா உபத்திரவங்களும் இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மாறிப்போகும் என்று நிச்சயமாய் கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த பலகீனங்களும் ஓ இந்த அமாவாசை காலங்களிலே ஓ இந்த இருளின் ஆதிக்கங்கள் உண்டாகும் பொழுது, இந்த மகா இருள் தோன்றும் பொழுது, எங்களுக்கு இது போன்ற இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னீர்களே, இது போன்ற இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது என்று பயப்பட்டீர்களே, இன்று என் இயேசுவின் நாமத்தினாலே இந்த பொல்லாத சத்துருவின் ஆதிக்கங்கள், பொல்லாத சத்துருவின் எந்த வல்லமைகளும் உங்களை தொட முடியாது இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே. பொல்லாத சத்துரு ஓ கல்வாரி சிலுவையிலே தலையை நசுக்கப்பட்ட சத்துருவுக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. அவருடைய சிலுவையை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாம் பிரகாசம் அடைந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த பரிசுத்த இரத்தம், ஓ துளி துளியாய் துளி துளியாய் இறங்கின அந்த பரிசுத்த இரத்தம், அந்த பரிசுத்த சிலுவையிலே ஓ கர்த்தர் சிந்தின இரத்தம், ஓ மைட்டி காட், அவமான சின்னமாய் இருந்த அந்த பரிதாபமான சிலுவை இந்த பரிசுத்தர் தொங்கி ஜீவனை விட்டதுமே அது பரிசுத்த சின்னமாய், ஓ மைட்டி காட், அது பரிசுத்த சின்னமாய் மாறிவிட்டது. அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் நீங்களும் எந்த சூழ்நிலையிலே எவ்வளவு சாபங்கள், எவ்வளவு பாவங்கள், எவ்வளவு விதமான சூனியங்கள், சாத்தானின் சதி சூனியங்கள், மந்திரங்கள், செய்வினைகள் எதிலே நீங்க அகப்பட்டிருந்தாலும் சரி, இன்று உங்களுக்கு விடுதலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நிச்சயமாய் இவைகளில் இருந்து விடுதலை அடைகிறீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை எபேசியர் ஆறு பத்து முதல் நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால், இதனால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஐயா, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தரே சொல்லுகிற அற்புதமான காரியத்தை மறந்து விடாதிருங்கள். இன்று அல்ல, இந்த அமாவாசையில் அல்ல, எந்த அமாவாசையிலும், ஓ இந்த குழப்பமான நாட்களிலே அல்ல, எந்த குழப்பமான நாட்களிலும், யார் உங்களுக்கு விரோதமாய் என்ன செய்தால் என்ன, நிச்சயமாய் அவைகள் எல்லாம் சங்கரிக்கப்படும். கர்த்தர் அதனால் தான் சொல்றார், கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு பாருங்க, பிசாசுன்னதே சிலர் நம்ப மாட்டாங்க. ஐயா பிசாசுலாம் எங்க இருக்குன்னு சொல்றவங்க கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரே பவுலடியார் மூலமாக சொல்லுகிற வார்த்தைகள், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதற்காக நீங்கள் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஐயா, நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நின்றால் அவன் உங்களை விட்டு ஓடி போவான். Mighty God. நீங்க பயப்பட்டீங்க, நீங்க பயப்பட்டு நீங்க ஓட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை துரத்தி துரத்தி அடிப்பான் அந்த பொல்லாத பிசாசு. அருமையான தேவ பிள்ளைகளை, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள் எந்த சூழ்நிலையிலும். பாருங்க, இன்னும் பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, எந்த சக மனிதனோடும் மனுஷியோடும் உங்களுக்கு சண்டை இல்லை, சச்சரவு இல்லை. ஒருவேளை அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் பேசினாலும் எழும்பி வந்தாலும் அநேக காரியங்களை செய்தாலும் உங்களுக்கு யுத்தம் எல்லாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் எந்த மனுஷ மனுஷியோடும் அல்ல, சாத்தானின் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின், நல்லா கவனிங்க, இப்பிரபஞ்சத்தின் இந்த பூமியில் உள்ள அந்தகார லோகாதிபதிகளோடும், ஏ இருளிலே கிரியை செய்கிற, ஓ இருளின் ராஜ்யமாய் இருக்கிற, ஓ இருட்டிலே வேலை செய்கிற அந்த கள்ளன், அந்த திருடன், வஞ்சகன், வஞ்சிக்கிறவன், அந்த அந்தகார லோகாதிபதியோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கும் எனக்கும் போராட்டம் உண்டு. ஆனால் நீங்களும் நானும் அவர்களை ஜெயம் கொள்ள முடியும். சத்துரு வானத்தில் இருந்து மின்னலை போல விழுந்தாலும் என்ன, என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் யாரை எங்கே எப்படி விழுங்கலாமோ என்று வகை தேடி வந்தாலும் என்ன, உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்று அவனுக்கு தெரியும். ஐயா, இந்த உலகத்தில் இருக்கிற அவனை காட்டிலும் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறவர் பெரியவர் என்பதை நன்றாக அறிந்தவன் இந்த பிசாசு. நீங்கள் அறிந்து கொண்டு தைரியமாய் எதிர்த்து நீங்கள் விசுவாசத்திலே உறுதியாய் நிற்கும் பொழுது எந்த மாந்திரீகத்திற்கும் எந்த சதி சூனியத்திற்கும் எந்த சாபத்திற்கும் எந்த விதமான தொந்தரவுக்கும் உங்கள் மீது அதிகாரம் இல்லை. நன்றாக கவனியுங்கள். பதிமூன்றாம் வசனத்திலே அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆகையால் தீங்கு நாளிலே ஓ சத்துருவையும் அவனுடைய வல்லமைகளையும் பிசாசையும் அவனுடைய வல்லமைகளையும் நீங்கள் எதிர்க்கவும். நல்லா கவனிங்க, நீங்கள் எதிர்த்து நிற்கவும். எதிர்த்து நின்னாதான் ஓடி போவோம். அருமையான தேவ பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். Mighty God. நீ தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளும் பொழுது உங்க மேல இந்த பொல்லாத பிசாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. உங்களை கண்டாலே அவன் ஓட ஆரம்பிச்சிருவான். உங்களை இன்றைக்கு இல்லை என்றைக்கு உங்க பக்கமே வரமாட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ எபேசியர் ஆறு பதினாலு முதற்கொண்டு நீங்கள் நிச்சயமாய் வாசிக்கணும், பதினெட்டு வரை இந்த அற்புதமான தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை நீங்கள் தரித்துக் கொள்ளும் பொழுது, ஓ மைட்டி காட், எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். இப்படி நீங்க நிற்கும் பொழுது தீங்கு நாளில் அவனை எதிர்க்க முழு பலம் உள்ளவர்களாய் மாறிவிடுகிறீர்கள். உங்களை எந்த சூழ்நிலையிலும் இந்த சத்துரு தொட முடியாது, சத்துரு உங்களை வஞ்சிக்க முடியாது, சத்துரு உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கெடுக்கவும் அழிக்கவும் நாசமாக்கவும் உங்க பக்கமே வர முடியாது. ஒருவேளை அவன் உங்களை பிடித்து வைத்திருந்தாலும், நீங்கள் சிறைப்பட்டவர்கள் போன்று காணப்பட்டாலும், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த பொல்லாத சத்துருவும் அவருடைய வல்லமைகளும் உங்கள் மீது கிரியை செய்யாதபடி முற்றிலுமாய் சங்கரிக்கப்படும். நீங்கள் எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் நிச்சயமாய் உங்களை விட்டு ஓடி போவான். கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் உங்களுக்கு விடுதலை. அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய நம்முடைய பரிகாரியாக நின்று அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, அவருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்று விடுதலையை கூறி அறிவிக்கிறோம். சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை இவர்கள் மீதும் இவர்கள் பிள்ளைகள், வீடுகள், வாகனங்கள் ஒவ்வொன்றின் மீதும் ஓ லார்ட் தெளிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. எந்தவித வல்லமையும் ஓ எந்த பில்லி சூனியமும் மாந்திரீகங்களும் உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடி, இந்த இருளின் அதிகாரங்கள் ஒன்றும் அவர்களை சேதப்படுத்தாதபடி என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு பரிபூரண விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Lord, the mighty and holy name of Jesus. எந்த அந்தகார வல்லமைகளும் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்யாதபடி என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பொல்லாத சத்துருவை காலின் கீழே மிதிக்கிறோம். The mighty holy name of Jesus. சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே மிதித்து போடுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சத்துரு என் அன்பு சகோதர சகோதரிகளை எவ்வகையிலும் அவர்களையோ பிள்ளைகளையோ பாதிக்காதபடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுதலை, சுகம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். Mighty name of Jesus. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்க வந்த பொல்லாத சத்துருவை, குடும்பத்திலே குழப்பங்களை, குடும்பத்திலே குழப்பங்களை, சந்தேகங்களை, பிரிவினைகளை, ஓ மேரிட்டல் மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கையிலே பல்வேறு இடைஞ்சல்களை கொண்டு வருகிற பொல்லாத சத்துருவை என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். உனக்கு அந்த அதிகாரம் இல்லை. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்கவும் அழிக்கவும் ஓ இவர்கள் பிள்ளைகளை பிடித்துக் கொண்டு போகவும் உனக்கு அதிகாரம் இல்லை என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம்.
பொல்லாத சத்துருவே, நீ அநேக சகோதர சகோதரியுடைய பிள்ளைகளை குறிவைத்து தாக்குறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். என் அன்பு சகோதரி சகோதரர்களின் குமாரர்கள் குமாரத்திகளின் மீது அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தெளிக்கிறோம். அவர்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இந்த பிள்ளைகளை கெடுக்கவும் அழிக்கவும் நாசமாக்கவும் உனக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் இரத்தத்தினாலே அவர்களுக்கு விடுதலை, பாதுகாப்பு உண்டாகிறது. இப்பொழுதே பொல்லாத சத்துருவின் ஆதிக்கங்கள் நிர்மூலமாகும்படியாய் ஐயா கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிறோம். எல்லாரும் பிரேயர் பண்ணுங்க. கடைசியாக எங்கள் தெய்வமே, உம்முடைய ஓ லார்ட், உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் உம்மிலும் நாங்கள் பலப்படத்தக்கதாய் ஒரு புதிய கிருபை, புதிய அபிஷேகம், புதிய வல்லமை ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. சரீரத்திலே அநேக உபத்திரவங்களோடு காணப்படுகிற பிள்ளைகள், வியாதிகள், வருத்தங்கள், கவலைகள், ஓ பல்வேறு சொல்ல முடியாத மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத வியாதிகளோடும் வலிகளோடும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு பரிபூரண சுகம் உண்டாகும்படியாய் இந்த அமாவாசை இரவிலே பொல்லாத சத்துருவே, உனக்கு இங்கே அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தை ஓ நாமத்தை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரை நோக்கி பார்த்த இவர்கள் எல்லோரும் இருளின் பிரஜைகள் அல்ல, இவர் வெளிச்சத்தின் பிள்ளைகள். இவர்கள் மீது உதிக்கிற இந்த மகிமையான ஒளி இவர்களுக்கு ஒரு விடுதலையை, ரட்சிப்பை, சந்தோஷத்தை, சமாதானத்தை கொடுக்கிறது. இப்பொழுதே எந்த மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, எல்லா அதிகாரங்களும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளின் வல்லமைகளும் வான மண்டலத்து பொல்லாதாவிகளின் சேனைகளின் ஓ எல்லா தந்திரங்களும் வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். Mighty name of Jesus, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, இந்த அன்பு சகோதர சகோதரிகள் எவை எவற்றை இழந்தார்களோ, எங்கே எங்கே பிரச்சனையோ, எங்கே எங்கே பாதிப்புகள் இருந்ததோ, எல்லாவற்றிலும் இருந்து இந்த இந்த அமாவாசை இரவு ஜெப வேளையிலே ஒரு சம்பூரண சுகம், விடுதலை, ஆரோக்கியம் உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. Oh mighty name of Jesus, oh Lord, thank you Master. தீங்கு நாளிலே எங்களுக்கு தீங்கு செய்ய வருகிற பொல்லாத சத்ருவின் தீங்கு நாளிலே உன்னை எதிர்க்கும்படியாய் நாங்கள் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் ஓ திராணி உள்ளவர்களாய் இருக்கும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்கிறோம். எந்த சத்துருவுக்கும், எந்த பொல்லாத சத்துரு, வன்கண்கள், பொறாமை, எரிச்சலின் ஆவிகள், எந்த மாந்திரீகம், பில்லிசூனியங்களுக்கும் ஓ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஜெப வேளையிலே வந்து கலந்து கொண்டிருக்கிற ஒரு பிள்ளைகளின் மீதும் எந்த அதிகாரமும் இல்லை. இவர்கள் மீது அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் பஸ்கா ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிக்கிறோம். Mighty name of Jesus.
இவர்கள் வீடுகளிலே, இவர்கள் வாகனங்களிலே, இவர்கள் பிள்ளைகளின் மீது, இவர்களுடைய முழு குடும்பத்தின் மீது அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டதினால் பொல்லாத சங்காரக்காரன், பொல்லாத சத்துரு, அழிம்பனும் அழிக்கிறவனும், ஓ பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறவனுக்கு இங்கே அதிகாரம் இல்லை. உன்னுடைய வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த பிள்ளைகள் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படியாய் ஐயா, இவர்களுக்கு இருக்கிற எல்லா சாப தடைகள், பரம்பரை சாபத்தினால் வந்த தடைகள் நீங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த நாளிலே எந்த உபத்திரவமும் இல்லாதபடி, எந்த சிக்கல் சிரமமும் இல்லாதபடி, எந்த விதமான எந்த விதமான கவலை கஷ்டம் கண்ணீரும் இவர்களை சேதப்படுத்தாதபடி என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த நாட்களிலே அவதிப்படுகிற அல்லது பயப்பட்டு கொண்டிருக்கிற அல்லது பல்வேறு சிக்கல்களிலே இருக்கிற பிள்ளைகளுக்காய் இந்த செய்தியை அர்ப்பணிக்கிறோம். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிறோம். அன்பு சகோதர சகோதரிகள் அநேகருக்கு ஷேர் பண்ணும்படியாய் ஐயா, இதை அவர்கள் பார்த்து ஓ லார்ட் கர்த்தருக்குள்ளே திடன் கொள்ளும்படியாய், தீங்கு நாளிலே இவர்கள் தைரியமாய் சகலத்தையும் முடித்து ஓ செய்து முடித்தவர்களாய், சகலத்திலும் ஜெயம் எடுத்தவர்களாய், ஓ மைட்டி காட் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாய், நல்ல சாட்சிகளாய் நிற்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும் சுவாமி. பிசாசின் சகல தந்திரங்களையும் எதிர்த்து நிற்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Lord, the mighty name of Jesus. இதில் கலந்து கொண்டிருக்கிற யார் மீதும் இன்று முதல் எந்த வல்லமையும் செயல்படாதபடி இவர்கள் வீடுகளிலே, இவர்களுக்கு விரோதமாய், இவர்களுடைய பகுதிகளிலே இவர்களை டார்கெட் பண்ணி இவர்களுக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட எல்லா தகடுகள், எல்லா சூனியங்கள், எல்லா ஓலைகள், எல்லா எழுத்துக்கள், எல்லா வரைபடங்கள் எல்லாம் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் உள்ள இரத்தத்தினாலே அவைகள் சங்கரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. விடுதலை, சுகம், ஆரோக்கியம் உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். இயேசுவின் இரத்தத்தில அத்தனை பெரிய வல்லமை இருக்குது. அதை என் அன்பு சகோதர சகோதரிகள் நீங்கள் பேசும் பொழுதே உங்களுக்கு விடுதலை உண்டாகும். நீங்க பேசும்போதே அது வல்லமையாய் செயல்படும். இதுதான் சத்தியம். நீங்க அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை, அவருடைய இரத்தத்தை அறிக்கை பண்ணும் பொழுதே காரியங்கள் நடக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. சாத்தானின் சகல சதி சூனியங்களையும் சங்கரிக்கும் இந்த வல்லமையான அமாவாசை ஜெபத்தை உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். விசுவாசத்தோடு ஏறெடுங்கள். எல்லா பிரச்சனைகளும் மாறி போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். விசேஷமாய் எங்களுடைய சேனலை இவாஞ்சலிஸ்ட் ravi abraham என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அநேகர் இருக்கிறீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. உங்களுக்கு எல்லா செய்திகளும் உடனுக்கு உடன் வரும். நிச்சயமாய் அற்புதமான செய்திகள் வருகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமா கேட்ட உடனே ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, ஆமேன், பிரைஸ் the Lord அப்படின்னு எழுதி இந்த நல்ல வார்த்தைகளை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார்.